Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம chicken croquettes எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். முதல்ல நான் நாலு உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு அதை கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதே மாதிரி இரநூறு கிராம் சிக்கனை கொஞ்சம் உப்பு போட்டு அதையும் வேக வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையும் வேக வச்சு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு உருளைக்கிழங்க இது போல் மசிச்சு வச்சுக்கோங்க. நல்லா மசிச்சிடுங்க. சிக்கனை வேக வச்ச அந்த தண்ணியை கொட்டிடாமல் அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு மிளகு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டு நல்லா இடிச்சிட்டு அந்த தண்ணியிலே போட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சு அதை குழந்தைங்களுக்கு சூப்பாக கொடுக்கலாம். மசித்த அந்த உருளைக்கிழங்க ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். கூடவே ஒரு ஏழு எட்டு ப்ரெட்டு துண்டை மிக்சியில் போட்டு அடித்து அதை பொடியாக்கி Bread crumbs ஆக்கி அதையும் ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கலாம். ஒரு ரெட் கலர் கேப்சிகம், ஒரு green கலர் கேப்சிகம், இதில் ரெண்டுத்தையும் பாதி பாதி எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அடுத்தது மொசரேலா சீஸு, அதை நல்லா திருவி ஒரு நூறு கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு சீஸ் ரொம்ப பிடிக்கும்னா இரநூறு கிராம் சீஸ் போட்டுக்கலாம். ஒரு முட்டையில் இருக்கிற மஞ்சள் கருவு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு புடி கொத்தமல்லி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. நல்லா பெரிய சைஸ் வெங்காயமாக எடுத்துக்கோங்க. இந்த வேக வச்ச சிக்கனை இது போல் பீஸ் பீஸாக பிச்சு அதையும் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, ரெண்டு முட்டை, அதில் ஒரு முட்டை கருவு நான் எடுத்துட்டேன் ஏற்கனவே. ஒரு கிண்ணத்தில் ஒரு அரை டம்ளர் பால் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் ஒரிகேனோ, ஒரு டீஸ்பூன் பிளாக் பெப்பர், ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு டீஸ்பூன் பட்டர், ஒரு டீஸ்பூன் உப்பு. முதல்ல நம்ம இந்த பட்டரை ஒரு கடாயில் போட்டு அதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த வெங்காயம் லைட்டாக ப்ரௌன் ஆகணும், செவக்கக்கூடாது, கொஞ்சம் கலர் மாறணும். இதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கேப்சிகமையும் அதில் போட்டுக்கலாம். அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். இது கூட ஏற்கனவே நம்ம பிச்சு பிச்சு வச்சுருக்கிற அந்த சிக்கன் பீஸையும் அதில் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது எல்லாமே ஏற்கனவே வெந்தது தான், ரொம்ப நேரம் வதக்க தேவையில்ல. இப்போ நம்ம அதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் உப்பு சரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட சில்லி ஃப்ளேக்ஸும் ஒரிகனோவும் ரெண்டும் போட்டுக்கலாம். இதையும் கொஞ்சம் நேரம் வதக்கி விடலாம். இது எல்லாமே ஒரு டூ செகண்ட்ஸ் வதக்குனா போதும், அதிகமாக வதக்க தேவையில்ல. பாருங்கள், இது இப்போது ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு எல்லாமே. இப்போ நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு அதை இதை கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட ஒரு அரை டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் ஒன்றா பைண்ட் ஆகிறதுக்கு தான் இந்த மைதா மாவும் பாலும் நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த பாலெல்லாம் சுண்டுற வரைக்கும் இதை லேசாக வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த பாலும் அந்த மைதா மாவும் பைண்ட் ஆகிடுச்சு ஒன்றா. அவ்வளோதான். இப்போ நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இதை தனியாக ஒரு இடத்துல இறக்கி வச்சுக்கலாம். இப்போது ஏற்கனவே நம்ம மசிச்சு வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்க ஒரு கிண்ணத்தில் போட்டு அது கூட மொசரேலா சீஸ் இதை அது கூட கலந்துக்கலாம். கூடவே மிளகுத்தூளும் கலந்துக்கலாம். ஒரே ஒரு முட்டை கருவு மட்டும் அது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் சீஸ் ரொம்ப விரும்பக்கூடியவங்களாக இருந்தால் இந்த கப்பில் ஒரு கப்பு சீஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பெசரி விட்டாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற அந்த சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு இது கூட நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லியையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா பெசரி விட்டு இது போல் எல்லாம் ஒன்றா கலந்து வர்ற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த croquettes எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த croquettes மிக்சர் எடுத்து நீல வாக்கில் உருட்டி ரெண்டு பக்கமும் சைடில் அமுக்கி விட்டிங்கன்னா இந்த க்ராக்கெட்ஸோட ஷேப் வந்துடும். பாருங்கள், இது போல் எல்லாத்தையும் நல்லா இதே போல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் செய்ய விருப்பமோ அந்த ஷேப்பில் நீங்கள் செஞ்சுக்கலாம். ரவுண்டாக செய்யலாம், ஓவலாக செய்யலாம், ரெக்டாங்கிளாக செய்யலாம். உங்கள் விருப்பம் போல் செஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இது எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம ஒரு இரநூறு கிராம் மைதா மாவு தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து அந்த கிண்ணத்தில் இந்த க்ராக்கெட்ஸை ஒரு வாட்டி இப்படி ரோல் பண்ணி விட்ருங்க. அப்போ இந்த மைதா மாவு ஃபுல்லாக அதில் ஒட்டிக்கும். ரெண்டு முட்டையில் ஒரு மஞ்சக்கருவோடு வச்சுருந்தோம்ல, அதில் இதை போட்டு உருட்டி எடுத்து அதுக்கப்புறம் இதை ப்ரெட் க்ரம்ஸ்லேயும் போட்டு உருட்டி எடுத்துகிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா தட்டி விட்டுட்டிங்கன்னா இந்த croquettes ரெடி ஆகிடும். இது போல் எல்லா க்ரோக்கெட்ஸும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கடாயில் எண்ணெய் வச்சுருந்தேன், அது சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு இதை பொரிக்கணும். இது போல் நல்லா ப்ரௌன் கலராக ஆனதும் எடுத்துருங்க.
இப்போ இதை சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இதை உடச்சி காமிக்கிறேன். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். வெளியில் எவ்வளோ கிறிஸ்பியாகவும் உள்ளே எவ்வளோ சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் இந்த சிக்கன் மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது குறை இருந்தால் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay, see you in my next video. Bye bye.